குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பா.
வணக்கம். பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேச ராசி விட்டு ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோக பலன்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அப்படின்னாலே வந்து எது எதுலேயுமே வந்து கொஞ்சம் முன்னாடி இருக்கணும்னு வந்து விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பத்தோட பதினொன்னா வந்து என்றைக்குமே வந்து இவங்க இருக்க மாட்டாங்க. எதுலேயுமே வந்து ஒரு நியாய தர்மம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அநியாயம் எங்கே நடந்தாலும் வந்து அதை தட்டி கேட்குற முதல் ஆளாக வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. சரி, இப்போ குருவுடைய பெயர்ச்சி வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் வந்து பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வந்து சஞ்சரிச்சுட்டு இருந்த குரு பகவான் இப்போ பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். பத்தில் குரு பதவி பால் அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்து உண்டு. எல்லாத்துக்கும் வந்து அது நடக்காதுங்க. ஏதாவது ஒரு மோசமான தசாபுத்தி நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த வேலையில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்து வரலாம். வேலை மாற்றம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சரி, இருந்தாலுமே குரு பார்வைக்கு கோடி குற்ற நிவர்த்திங்கிற அடிப்படையில் ஒரு பத்தாம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து கன்னி ராசி வந்து பார்வை செய்கிறார். கன்னி ராசி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானமாக வந்து வருது. அப்படிங்கும்போது அந்த வீட்டில் வந்து ஆல்ரெடி வந்து கேது பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் எங்காவது பண விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்தது, எங்காவது பணம் வந்து முழுசாக வந்து சேரல, எங்கே கொடுத்தாலுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ அந்த வெளியில் இருக்கிற பணம் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து பெறும். ஏன்னா குரு குரு பகவான் வந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால வெளியில் இருக்கிற பணம் ஏதாவது மூலியமாக வந்து உங்களுக்கு வருமானம் வந்து வந்துட்டே தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து உங்களுக்கு வந்து வருமானம் வந்து தடையாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து இல்லை. ஏன்னா இது வரைக்கும் வந்து தனஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து குரு பார்வை இல்லாமல் இருந்ததுனால தன விஷயங்கள் வந்து ஏதாவது தடையாகி நின்றிருந்தாலுமே அது எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேச்சுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னாலுமே இனிமேல் வந்து உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி வந்து பார்வை செய்கிறார். சனியுடைய பார்வை உங்கள் ஜென்ம ராசிக்கு இருக்கிறதுனால உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து இருக்கத்தான் செய்யும். ஹெல்த் விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. அப்புறம் உணவு விஷயத்துலேயும் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண் திஷ்டின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய பார்வை வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு விழுகிறதுனால அந்த கண் திஷ்டி கோளாறுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இருந்தாலுமே வந்து தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால பொருளாதார வரவுகள் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் வந்து இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், ஏன்னா கேது பகவான் வந்து ஒரு சிக்கலை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அவர் வந்து குடும்பஸ்தானத்துக்குள்ளே இருக்கிறது.
கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் குரு பகவான் வந்து அந்த கேது பகவானை வந்து பார்வை செய்யறதுனால கேது பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடுபலன்களை வந்து குரு பார்வை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து விருச்சிக ராசி வந்து பார்வை செய்வார். விருச்சிக ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து நான்காம் இடமா வந்து வரும், சுகஸ்தானமாக வந்து வரும். சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா வண்டி வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுறது, அப்புறம் ஏதாவது ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அந்த வீடு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா சொந்த வீடு அமையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். சுக மேன்மைகள் வந்து ஏற்படும். அதாவது ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த நாலாம் இடம் வந்து ஆக்டிவேட் ஆனால் தான் அந்த நிம்மதியான சுகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி அலைஞ்சிட்டே இருக்கணும். தாயாரை குறிக்கிறதும் வந்து நான்காம் இடம் தான். இது வரைக்கும் தாயாருக்கு ஏதாவது உடல்நிலையில் ஏதாவது பாதிப்புகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்ல முறையில் இருக்கும். தாயாருக்கும் உங்களுக்குமே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து மகர ராசி வந்து பார்ப்பார். மகர ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடமா வந்து வரும். ஆறாம் இடம் தான் வந்து உத்தியோகத்தை வந்து குறிக்கிறது, கடனை வந்து குறிக்கிறது, வழக்குகளை வந்து குறிக்கிறது, நோய் நொடிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால தேவையில்லாத கடன் பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. சிம்மராசிக்காரங்க வந்து ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வேலையில் இருந்துட்டு வர்ற சிம்மராசிக்காரங்களுக்கு, வேலையில் ஏதாவது இடைஞ்சல்களை வந்து சந்திச்சுட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு படி அது எல்லாமே வந்து படிப்படியாக மாறுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு நல்ல வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கடன் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு சிலர் வந்து பேங்க்கில் வந்து லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து அந்த லோன் செலெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி விஷயங்கள் ஆறாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து சிம்ம ராசிக்கு வந்து அவர் பாக்கிய, அதாவது சிம்ம ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து பஞ்சமாதிபதி. அப்போ யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏதாவது வழக்குகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்து உங்கள் ஜென்ம ராசி பார்க்கறது மட்டும்தான் வந்து கொஞ்சம் ஒரு மைனஸான அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவானுடைய சஞ்சாரம் வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான்.
இந்த ராகு கேதுக்களுடைய தசாபுத்திகள் நடக்கிற அந்த சிம்மராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. மற்றபடி குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பிலேயே வந்து சஞ்சாரம் செய்கிறது. உங்களுக்கு அதிகப்படியான யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசிக்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து எந்த மாதிரி யோக பலன்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.